Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆஞ்சநேயர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட்டு டென் வரைக்கும் போயிட்டோம். இப்போ பார்ட் லெவன் பார்க்கலாம் வாங்க. போன வீடியோவில் இந்த கண்ணுக்கு மேலே இந்த லைன் போட்டு முடித்தோம். அதுக்கடுத்து நம்ம லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி க்ரீன் கலர் கோக்கணும். உங்களுக்கு புரிகிற மாதிரி நிறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். ஏன்னா இந்த தலைபாகம் கொஞ்சம் புரியாது, நிறைய பேருக்கு புரியலன்னு வைங்க. அதனால் பொறுமையாக சொல்கிறேன். அதே ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த மணியும் சேர்க்கணும். இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வரோம். புரியுதான்னு பாருங்கள். ஒரே ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கடுத்து ஒரு க்ரீன் கலர் ஒரு ஒயிட் கலர் வைக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒயிட் கலர் மணியும் சேர்க்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஆரஞ்சு கலர், அதாவது திருசின கலர். இது ஃபஸ்ட்டில் கோத்தது லைட்டாக இருந்தது, இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இந்த கலர் இல்லாதவங்க நீங்கள் ரெட் கலரே வச்சுக்கிங்க. இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
ரைட் சைடு ஒயரு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இதுக்கப்புறம் இங்கே போட்ட மாதிரியே ரெண்டு பூ க்ரீன் கலரில் போடணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். அதே போல் ரெண்டு பூ போடுங்க. அதுக்கடுத்து இது எல்லாமே பிளாக் கலரில் போடணும். இந்த கடைசி பூ வரும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்போது ஒரு மணி பிளாக் கலர் கோக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த லைன் ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. ரெண்டு பூ க்ரீன் கலர் போடணும். அதுக்கடுத்து எல்லாமே பிளாக் கலர் தான். இந்த கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்போ மூணு மணி இருக்கும். ஒரே ஒரு பிளாக் கலர் மணி கோக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். நல்லா புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு பிளாக் கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரை இந்த க்ரீன் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர் ஒரு ஒயிட் கலர். அதுக்கடுத்து ஒரு ரெட் கலர் ஒரு ஒயிட் கலர். அதுக்கப்புறம் ரெண்டு பூ க்ரீன் கலர். நம்ம இப்போ இந்த சைடு போட்டோமே அதே போல் ரெண்டு பூ க்ரீன் கலர். அதுக்கடுத்து எல்லாமே பிளாக் கலர் தான். இங்கே போட்டோமே அதே போல் எல்லாமே பிளாக் கலர் தான். கடைசி பூ போடும்போது இப்போ நம்ம இங்கே போட்ட மாதிரியே சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு பிளாக் கலர் கோக்கணும் கடைசி பூவுக்கு. இந்த லைனை போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க. இந்த ஆரஞ்சு வச்ச இங்கே நாமத்தில் நடுவில் அது அவ்வளோவா எடுக்கலை, நான் ரெட் கலரே வச்சுட்டேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க. கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இன்னொரு சைடு ஒயரை அந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த வாய் பகுதி போட்டுட்டு இந்த காது போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே இந்த கிரீடம் வச்சுக்கலாம். அதில் கலர் மாற்ற வேண்டி வரும். அதுக்கு அடுத்த லைனில் இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். வேணும்னா நீங்கள் நாட் போட்டு வச்சுக்கிங்க. இப்போ இந்த வாய் பகுதி போட்டுக்கலாம். இந்த ரெண்டு சைடும் காது போட்டுக்கலாம். ஏன்னா இதுக்குள்ளெல்லாம் காட்டன் வச்சு ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் மேலே கிரீடம் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக போட்டுக்கலாம்.
ரெண்டு அடி எடுத்திருக்கேன். இந்த வாய்ப்பகுதி போட ஒரு அடி ஸ்கேலில் ரெண்டு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த இடம் போடும்போது தான் சில பேருக்கு புரியாது. கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இந்த இடம் காலியாக விட்டுருக்கேன். உங்களுக்கு இப்போ போட்டு காமிக்கும் போது ஈஸியாக புரியும்னு சொல்லி. இந்த சைடு ரெண்டு பூ இருக்கும், இந்த சைடு ரெண்டு பூ க்ரீன் கலரில். மேலே மூணு மணி, அதாவது மூணு பூ, கீழே மூணு பூ. நல்லா இந்த ஷேப்பில் இருக்குதான்னு பார்த்துக்குங்க. பத்து மணி இருக்கணும். இதில் கீழே மூணு மணி ஆரஞ்சு கலர் இருக்கணும், மேலே ஒரு ஆரஞ்சு கலர், மீதி இந்த சைடு மூணு மூணு மணி, இந்த சைடு மூணு மணி க்ரீன் கலரில் இருக்கணும். இந்த ஷேப் கரெக்டாக இருந்தால் தான் இந்த வாய்ப்பகுதி அழகாக வரும். ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இங்கேயும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் மணியில் ஒயரை விட்டு எடுக்கிறேன். அதே ஒயரை இந்த சைடில் இருக்க இந்த க்ரீன் கலர் மணிலையும் விட்டு எடுக்கணும். ஊசியில் போடுறவங்க ஈஸியாக போட்டுக்குங்க. இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அஞ்சு மணி பூ தான் போட்டிருக்கோம். இந்த ஆரஞ்சுக்கும் இந்த ஆரஞ்சுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப லைட் கலராக இருக்குது, அதனால தான் இதை டார்க் கலர் எடுத்திருக்கேன். இப்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ஃபஸ்ட்டு அஞ்சு மணி பூ போட்டோம், இங்கே நாலு மணி பூ, அதுக்கடுத்து அஞ்சு மணி பூ.
லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ஆரஞ்சு கலர். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இது வந்து நாலு மணி பூ. ஃபஸ்ட்டு அஞ்சு மணி பூ போட்டோம், நல்லா புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து நாலு மணி பூ. இப்போது இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். கீழே இங்கே அஞ்சு மணி பூ வரும். இந்த லாஸ்ட்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் வந்து அஞ்சு மணி பூ, நடுவில் நாலு மணி பூ. அதை கவனமாக பார்த்து போடுங்க. ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடில் இருக்க க்ரீன் கலர் மணிலையும் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். இப்போ ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ஆரஞ்சு கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டில் அஞ்சு மணி பூ, சென்டரில் நாலு மணி பூ, இந்த சைடு அஞ்சு மணி பூ. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு மணியில் தான். இங்கே ஒரு அஞ்சு மணி பூ போடணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ஆரஞ்சு கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இங்கே ஒரு ஒரு மணியில் அஞ்சு மணி பூ போட்டோம். இங்கே ரெண்டு மணியில் அஞ்சு மணி பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள் நாலு மணி பூ, அதுக்கடுத்து அஞ் ரெண்டு மணியில் அஞ்சு மணி பூ போடுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு மணியில் தான். இங்கே ஒரு அஞ்சு மணி பூ போடணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ஆரஞ்சு கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இங்கே ஒரு ஒரு மணியில் அஞ்சு மணி பூ போட்டோம். இங்கே ரெண்டு மணியில் அஞ்சு மணி பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள் நாலு மணி பூ, அதுக்கடுத்து அஞ் ரெண்டு மணியில் அஞ்சு மணி பூ போடுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு அஞ்சு மணி பூ போடணும். இந்த சென்டரில் வரும்போது நாலு மணி. அதுக்கடுத்து பாருங்கள் ஒரு மணியில் இங்கே அஞ்சு மணி பூ போட்டோம். இங்கே ரெண்டு மணியில் அஞ்சு மணி பூ போட்டோம். இந்த கீழே போட்ட மாதிரியே இப்போ சென்டரில் நாலு மணி பூ போட்ட மாதிரி இங்கே ஒரு மணியில் ஒயரை விட்டுருக்கோம். இப்போ நாலு மணி பூ போடணும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு மணியை சேர்த்து அஞ்சு மணி பூ போடணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ஆரஞ்சு கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இந்த ரெண்டு அஞ்சு மணி பூக்கு அப்புறம் நாலு மணி பூ, இப்போது அஞ்சு மணி பூ. இந்த ரெண்டு ஒயரில் இந்த ரெண்டு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி ஆரஞ்சு கலர் கோக்கணும். இந்த அஞ்சு மணி பூ போட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணி க்ரீன் கலர் மணியில் கோக்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஆரஞ்சு கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு மணி க்ரீன் கலர், ஒரு மணி ஆரஞ்சு கலர். இந்த ஆரஞ்சு கலர் மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்கு விட்டு எடுக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.